Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. வெளியில் ஹோட்டலுக்கு சாப்பிட போனாலே அது காலை நேரமாக இருந்தாலும் சரி, மதிய நேரமாக இருந்தாலும் சரி, ஈவினிங், நைட்டு இப்படி எந்த நேரமாக இருந்தாலும் சரி, பல் முளைக்காத குழந்தைங்கள்லேருந்து பல் போன தாத்தாங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி விரும்பி சாப்பிட்ற ஒரு உலகளாவிய டிஃபன் தான் பரோட்டா. இந்த பரோட்டாவில் தான் எத்தனை ரகம், நூல் பரோட்டா, காயின் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா, வீச்சு பரோட்டா, கிழி பரோட்டா, சில்லி பரோட்டான்னு பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். இன்றைக்கி நம்ம பரோட்டாவில் நல்ல பரிச்சயமான சிலோன் பரோட்டான்னு சொல்லப்படுற முட்டை லாப்பா பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சிலோன் பரோட்டா பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி மூணு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. நடுவில் லைட்டாக ஒரு சின்ன குழி மாதிரி எடுத்து விட்டு இதில் நாம் இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். இது கூடவே ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து முட்டை கூடுதலாகவோ இல்லாட்டி குறைச்சோ சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து, இந்த சர்க்கரை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பரோட்டா நல்ல ஒரு கலராக வர்றதுக்காக. ரெண்டாவது ஒரு லைட்டான ஒரு ஸ்வீட்னஸ் இந்த பரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கப்பு பால் சேர்த்து, பால் சேர்த்தா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு அடித்து பிசைஞ்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பரோட்டாவில் முக்கியமான கட்டமே அது எந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு நல்லா அடித்து உதச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நல்ல சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இன்னும் ஒன்று கையில் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும், பரவாயில்ல. இதுக்கு நடு நடுவே நம்ம வேணால் லைட்டாக மைதா மாவோ இல்லாட்டி எண்ணெய் சேர்த்து இது இன்னும் நல்லா, அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி பதம் மாதிரி இருந்தால் தான் நம்ம கலந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கலந்து அதை மிக்ஸ் பண்ண பண்ண வந்து அது நல்லா அந்த ஸ்டிக்கினஸ்லாம் போயிடும்.
இந்த பதத்துக்கு இருக்கும்போது தான் நம்மளால் நல்லா அதை ஃப்ரீயாக கலந்து அடித்து பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். இந்த பரோட்டாவனாவே எல்லாருக்கும் பிடிக்கும். என்ன ஒன்று, அதனோட ப்ராசஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்குன்றதால நம்ம வீடுகளை அடிக்கடி செய்ய மாட்டோம். தவிர இது உடம்புக்கும் நல்லது கிடையாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுட்டு இதை அப்படியே மூடி நல்ல ஒரு பன்னெண்டு மணி நேரம் வச்சா ரொம்பவே நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அந்த பரோட்டா மாவு நல்லா ஊறின பிறகு நான் ஒரு பவுலில் மூணு முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். அது கூடவே கால் கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம், கால் கப்பு பொடியாக கட் பண்ண தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்து இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நீங்கள் ம பரோட்டா மாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த முட்டையை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது அந்த முட்டையோட இந்த கவுச்ச ஸ்மெல்லு துளி கூட இருக்காது. நல்லா இந்த சுறா புட்டு மாதிரி இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஏற்கனவே ஊறி இருக்க அந்த மாவை பார்ப்போம். இந்த பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதிலிருந்து ஒரு மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசாகவே மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல பெரிய சப்பாத்தி தேய்க்கிற பலகையோ இல்லாட்டி இந்த காய்கறி கட்டரோ இருந்தால், இது வந்து சப்பாத்தி தேய்க்கிற பலகை கிடையாது, காய்கறி கட்டர் தான். நான் வந்து காய்கறி கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. இது நல்லா இந்த சைஸுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இன்னும் இதை விட ஒரு சூப்பரான பிளேஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சன் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நல்லா அடித்து எடுத்தோம்னாக்கா நல்ல மெலிசாக நல்ல நைஸாக வரும். ஆக்சுவலாக இந்த பரோட்டாவை யாரும் வந்து தேய்ச்சி எடுக்க மாட்டாங்க. அதை அடித்து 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 அதை மெலிசாக்கி பரோட்டா பண்ணுவாங்க. இந்த கடைகளெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நமக்கு இப்போ அதுக்குரிய வசதிகள் இல்லாததால் நம்ம இதுலேயே நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. மேலேயே கொஞ்சமாக எண்ணெயை க்ரீஸ் பண்ணி விட்டு இந்த பாருங்கள், நான் அந்த பலகை சைஸ்க்கு தேய்ச்சி எடுத்துருக்கேன் நல்ல மெலிசாக. இப்போ ஏற்கனவே இந்த தோசை தவா நல்லா காஞ்சிட்ருக்கு. இது ஒரு தவா தான், நல்ல பெரிய தவா. அது ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இந்த பரோட்டாவை போத்தி விட்டுருவோம்.
கிழியாமல் போத்தி விடணும். போத்தியாச்சு. இப்போ இதுக்கு நடுவில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டை கலவையில் கொஞ்சமாக ஊற்றிட்டு லைட்டாக இந்த ஃபோர்க் வச்சு அப்படியே அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இப்போ நாலு கார்னரை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஃபுல்லாக வெந்துடுச்சுனாக்கா அது ஒட்டாது. அதனால் இப்போவே க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா அழகாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி அதை மடித்து விட்டுக்கணும். இது நல்ல மெலிசாக நம்ம தேய்ச்சி எடுத்திருக்கோம். அதனால் வந்து இது வெந்து வருமோ இல்லையோன்ற பயம்லாம் வேண்டாம். நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நாலு பக்கமும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பரோட்டாவை நம்ம இன்னொரு சைடு திருப்பி போடுறதுக்குள்ளே உள்ளே ஊற்றிருக்க முட்டை வெந்துடும். இப்போ லைட்டாக நம்ம அழுத்தி விட்டால் போதும், அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது ஒன்றே ஒன்று சாப்பிட்டா கூட போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். திருப்பி போட்டு திரும்பவும் ஒரு முறை லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். நல்லாவே கலர் அழகாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அவ்வளோதான், இந்த சைடும் நல்லாவே அழகாக வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துருவோம். இதே மாதிரி அடுத்த பரோட்டாவையும் நம்ம பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அந்த மைதா சப்பாத்தி போர்வையில் போத்தியாச்சு, தவாவை பெட்ஷீட்டில் போத்தியாச்சு. இப்போ நாலு பக்கமும் கவர் பண்ணிவிட்டு, அதாவது அதை ஃபுல்லாக வேகக்கூடாது அந்த பரோட்டா, அதுக்குள்ளே நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா அந்த ஷேப்பு கிடைக்கும் நமக்கு. உடனே அழுத்தி விட்டுக்கணும். அவ்வளோதான். சுற்றி லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இது நல்லா மெலிசாக இருக்கிறதால அது சீக்கிரமாக வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேகணும்னு கூட கிடையாது. அவ்வளோதான்.
பாருங்கள், நல்ல பசங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிற நோட் புக் மாதிரி ந அழகாக நல்ல கட்டமாக சிலோன் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. பொதுவாகவே மைதா உடலுக்கு கெடுதின்னு சொல்ல கேட்டாலும் நமக்கே தெரிஞ்சாலும் பரோட்டான்னு பேரை கேட்டாலே லேசாக மனசு சபலப்பட தான் செய்யுது. பரோட்டா பிச்சு போட்ட கையும் வாய் வலிக்க சாப்பிட்ட ருசியும் விட்டு போகாது. முட்டை ஆம்லெட்டையே ஸ்டஃபிங்காக வச்சு பண்ண சிலோன் பரோட்டா சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே குருமாவில் ஊற வச்சு சாப்பிட்டா அத்தனை பிரமாதம். நீங்களும் இப்படி பரோட்டாவை ஒரே ஒரு ஒரு முறை மட்டும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆளையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.